வ.உ. சிதம்பரனார் பிள்ளை அவர்கள் வச்சிருந்த சுதேசி கப்பல் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சால் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்க வேண்டாம், தெரியாதவங்க இந்த வீடியோ பாருங்கள். அதாவது வஉசி அவர்கள் வாங்கிய எஸ்எஸ் காலியா, எஸ்எஸ் லாவோ கப்பல்களில் 42 முதல் வகுப்புகளும் 24 இரண்டாம் வகுப்புகளும் 1300 சாதாரண வகுப்புகள் என மொத்தம் 1366 இருக்கைகளும் சுமார் 4000 டன் சரக்கு மூட்டைகள் ஏற்றும் வசதிகளும் இருந்தது சுதேசி கப்பல். இது தினமும் தூத்துக்குடியிலிருந்து கொழும்புவிற்கு 4 அணா கட்டணம் மட்டுமே சுதேசி கப்பலில் வசூலிக்கப்பட்டது. ஆனால் பிரிட்டிஷ் அரசோ ஆங்கில கம்பெனியோ 4 ரூபாய் வசூலித்தது. மேலும் சரக்கு மூட்டைகளுக்கும் லக்கேஜுக்கும் தனி கட்டணம் வசூலித்தது. கட்டணம் மிக குறைவாக இருந்தாலும் மக்கள் அனைவரும் சுதேசி கப்பல் என்றும் மக்கள் கருதி சுதேசி கப்பலுக்கு மகத்தான ஆதரவளித்தனர். நட்டத்தில் மூழ்கிய ஆங்கில கப்பல் தனது கட்டணத்தை 1 ரூபாயாகவும் பின்னர் 4 அணாவாகவும் குறைத்த பிறகும் கூட்டம் வராததால் கிழக்கிந்திய கம்பெனி கட்டணமின்றி ஏற்றிச் செல்வதாக அறிவித்தது. அப்பொழுதும் மக்கள் ஆதரவு இல்லாததால் வஉசியை வளைக்க திட்டமிட்டது ஆங்கில கம்பெனி. கடைசியில் வஉசிக்கு 1 லட்சம் லஞ்சம் தருவதாக பேரம் பேசி பார்த்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். இதற்கும் மடியாததால் பழி தீர்க்க முடிவு செய்தது பிரிட்டிஷ் அரசு. இந்த நேரத்தில்தான் மேற்குவங்க மாநிலத்தில் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த பிபின் சந்திரபாலரின் விடுதலை கொண்டாட இந்தியா முழுவதும் மட்டுமின்றி தமிழகத்திலும் பிரிட்டிஷ் அரசு தடை விதித்திருந்தது. ஆனாலும் விடுதலை நாளான 9/3/1908 தேதியில் தூத்துக்குடியில் சுமார் 20,000 மக்கள் கூடிய பொதுக்கூட்டத்தில் சுப்பிரமணிய சிவாவுடன் வ.உ. சிதம்பரனார் பிள்ளை பேசினார். இதற்காக காத்திருந்த பிரிட்டிஷ் அரசு உடனடியாக தடையை மீறிய குற்றத்திற்காக அப்போது இருந்த மாவட்ட ஆட்சியர் விஞ்ச் என்பவரை நேரில் சந்திக்க உத்தரவிட்டது. இதன்படி 12/3/1908 அன்று நேரில் சந்தித்தார் வ.உ. சிதம்பரனார் பிள்ளை அவர்கள். அப்போது அனுமதியின்றி கூட்டத்தில் பேசியது, மக்களை வந்தே மாதரம் கோஷமிட தூண்டியது, ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பல் ஓட்டுவது குற்றம் என கண்டித்து நன்னடத்தை சான்றிதழ் கொடுத்து வெளியில் செல்ல ஆணையிட்டது பிரிட்டிஷ் அரசாங்கம். இதனை கடுமையாக கண்டித்த வஉசிக்கும் சுப்பிரமணிய சிவாக்கும் பத்மநாப ஐயருக்கும் 109 செக்ஷன் 124A பிரிவுகளில் வழக்கு போட்டு 26/3/1908 திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை சிறையில் உடனடியாக அடைத்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். ஏனெனில் சுதேசி கப்பல் ஓராண்டு புள்ளி விவரப்படி லாவோ கப்பல், அதாவது 115 பயணங்களில் 29,773 பேர் பயணித்ததாகவும், காலியா கப்பல் 22 பயணங்களில் 2150 பேர் பயணித்ததாகவும் கூறிய கணிப்பு தான் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பெரும் லாபத்துடன் இயங்கிய சுதேசி கப்பலை முடக்க 24/7/1908 அன்று நடுக்கடலில் வேறொரு கப்பலில் மோதிய வழக்கை கையில் எடுத்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். இதனால் சுதேசி கப்பல் நிர்வாகிகள் பதற்றமடைந்தனர். திடீரென்று விசாரணை முடிவில் கப்பல் தலைமை அதிகாரி அலெக்ஸ் பிளிட் விடுதலை செய்யப்பட்டார். இதற்குள் ஒரு ரகசியம் ஒளிந்திருந்தது. அதாவது வஉசி சிறையில் இருந்தபோது சுதேசி நிர்வாகிகள் பயந்து போட்டியை சமாளிக்க முடியவில்லை என்றதோடு நிற்காமல் சிலர் ராஜினாமாவும் செய்துவிட்டு தப்பினர். அதோடு மட்டுமில்லாமல் இரண்டு கப்பலையும் விற்றுவிட்டனர். இதில் கேவலம் என்னவென்றால் SS காலியா கப்பலை பிரிட்டிஷ் அரசாங்கம், அதாவது வெள்ளையருக்கே விற்றுவிட்டதுதான். இதனை அறிந்த வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்களோ, மானம் பெரிதென கருதாமல் கூட இருந்த பாவிகளே, அற்ப காசுக்காக வெள்ளையனிடமே விற்றுவிட்டீர்களா? அதைவிட அந்த கப்பலை சுக்குள் சுக்குளாக நொறுக்கி வங்கக்கடலில் வீசிருக்கலாம் என குமுறினார் வ உ சிதம்பரனார் பிள்ளை. பெற்ற மகன் செத்து கிடந்த போதும், கட்டிய மனைவி கவலைக்கிடமாக இருந்த போதும், நாட்டின் விடுதலைக்காக வாங்கிய கப்பலை வெள்ளையனிடமே விட்டதை எண்ணி நொந்து மனம் நொறுங்கி போனார் வ உ சிதம்பரனார் பிள்ளை. நாட்டிற்காக குடும்பத்தையும் சொத்துக்களையும் இழந்த தியாகிகளை கொண்டாடாமல் வேஷதாரிகளையும் பதவி பித்தர்களையும் தேசிய தலைவராக கொண்டாடுவதுதான் கேவலத்தின் கேவலம். உண்மையிலே வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்கள் தேசத்திற்காக பாடுபட்டதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது.